பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் உங்கள் அடையாளம், அதுவே உங்கள் பெருமை. இஸ்லாம் என்பது வெறும் ஒரு மதம் அல்ல, அது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்தையும் அழகாக வழிநடத்தும் ஓர் அடையாளம். இன்று உலகம் நம்மை பல்வேறு அடையாளங்களில் பிளப்பதற்கும் மங்கலாக்குவதற்கும் முயல்கின்றது. ஆனால் உண்மையான முஸ்லீமாக நீங்கள் உங்கள் தலை உயர்த்தி நிற்க விரும்புகின்றீர்களா? அப்படியெனில் உங்கள் இஸ்லாமிய அடையாளத்தை மனதில் உறுதியாக்குங்கள். அந்த அடையாளம்தான் உங்கள் ஆடையில், உங்கள் வார்த்தையில், உங்கள் நடத்தையில், உங்கள் எண்ணங்களில் தெரிந்திருக்க வேண்டும். நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் நல்லொழுக்கத்தை முழுமையாக்கத்தான் அனுப்பப்பட்டேன். அந்த ஒழுக்கமே நம் அடையாளத்தின் முதன்மை அம்சம். முஸ்லிம்கள் எப்போதும் உயர்வான நோக்கங்களோடும் வலிமையான நம்பிக்கையோடும் வாழ்ந்தவர்கள். இஸ்லாம் சொல்கின்றது, நீங்கள் சிறந்த சமூகத்துக்காக படைக்கப்பட்டவர்கள். சூரா இம்ரான் 110வது வசனம். நீங்கள் அப்படி ஒரு பெருமை மிக்க பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள். உங்கள் பெயரில் அல்ல, உங்கள் நடத்தையில்தான் இஸ்லாம் தெரிய வேண்டும். இஸ்லாம் உங்கள் அடையாளமாக இருக்கும் போது உங்களை யாரும் தரம் குறைவாக மதிக்க முடியாது. உலகம் உங்களிடம் என்ன எதிர்பார்க்கின்றது என்பதில்லை முக்கியம், அல்லாஹ் உங்கள் ஈமானை பார்த்து மதிப்பிடுகின்றான் என்பதே முக்கியம். முஸ்லிம் என்ற அடையாளம் வெறும் ஒரு பட்டம் அல்ல, அது ஒரு பொறுப்பு, ஒரு பெருமை, ஒரு அழகான வாழ்க்கை முறை. உங்கள் அடையாளத்தை ஏற்க தயங்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை வாழ பெருமையாக கையாண்டால் உலகமே உங்களை மதிக்கும். இன்ஷா அல்லாஹ். இஸ்லாம் அதுதான் உங்கள் அடையாளம், அதுவே உங்கள் பெருமை. வஸ்ஸலாம்.